தற்போதைய உடனுக்குடன் செய்தி. தூத்துக்குடி மாவட்டம் மட்டக்கடை, பிரையண்ட் நகர், கால்டுவெல் காலனி உள்ளிட்ட பகுதிகளில் சாரல் மழை பெய்து வருகிறது. தூத்துக்குடியில் தற்போது சாரல் மழை பெய்து வருகிறது. தொடர்ந்து வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்போது தூத்துக்குடியில் திடீரென்று சாரல் மழை பெய்து வருகிறது. கோடை வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்போது சாரல் மழை பெய்து வருவதாக பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் மட்டக்கடை, பிரையண்ட் நகர், கால்டுவெல் காலனி உள்ளிட்ட பகுதிகளில் சாரல் மழை பெய்து வருகிறது. கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்த நிலையில் தற்போது தூத்துக்குடியில் சாரல் மழை பெய்து வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முத்துமோகன் வழங்க கேட்கலாம். முத்துமோகன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் மோனிகா. தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் கடந்த 10 நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்பட்டது. இந்நிலையில் இன்று காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் அவ்வப்போது மாநகர பகுதியில் சாரல் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் மாநகர பகுதி முழுவதும் கடந்த 10 நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாகி பொதுமக்கள் கோடை வெயிலின் தாக்கம் காரணமாக கடும் அவதிக்குள்ளாகி வந்தனர். இந்நிலையில் இளநீர் உள்ளிட்ட பல்வேறு குளிர்பானங்களை பருகி அவர்கள் தங்கள் கோடை வெப்பத்தை தணித்து வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு முதல் தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் பலத்த காற்றுடன் வான மேகமூட்டத்துடன் காணப்பட்டு இரவு நேரத்தில் மழை பெய்யாத நிலையில் இன்று அதிகாலை முதல் வான மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மாநகரின் பல்வேறு பகுதிகளான கடற்கரை சாலை, மட்டக்கடை பகுதி, குரூஸ் பெர்னாந்து சிலை மற்றும் பிரையண்ட் நகர், சிதம்பரம் நகர் மற்றும் உள்ளிட்ட மாநகர பகுதிகள் அனைத்திலும் கடந்த 2 மணி நேரமாக விட்டு விட்டு சாரல் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக குளிர்ந்த சூழ்நிலை நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
முத்துமோகன், தகவல்களுக்கு நன்றி.